Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தற்போது தமிழகத்தில் நடைபெற இருக்கின்ற நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் இந்துக்களோட மொத்த வாக்கும் திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது திமுக தலைவர் Stalin ஐ பெரிய அளவுல கலக்கத்தில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். திராவிட கழகமான திமுகவில் இருந்து வந்ததுதான் இந்த திமுக. திமுகவோட முன்னாள் தலைவர் கலைஞரும் சரி, தற்போதைய தலைவர் மு க Stalin உம் சரி, அந்த காலத்துல இருந்தே அவங்க இரண்டு பேருமே இந்து மதத்தை ரொம்பவே கடுமையா விமர்சிச்சவங்க. திமுகவில் இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் அப்படின்னாலும் கூட இவங்க வந்து அதையெல்லாம் கண்டுக்காம தொடர்ந்து இந்து மதத்தை மட்டுமே கடுமையா விமர்சிச்சு வந்தாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு மதசார்பற்ற கட்சி அப்படின்னு சொல்லி கொண்டாலும் கூட அவங்களோட கூட்டணி கட்சியில பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்டின் மதத்தை சேர்ந்த கூட்டணி கட்சிகள் வந்து இருந்துச்சு. இது வந்து இந்து மக்களிடையே ஒரு பெரிய கோபத்தையும் ஏற்படுத்துச்சு. எந்த ஒரு இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்துவ பண்டிகையினாலும் அதற்கு வந்து இவங்க வாழ்த்து சொல்வதும் அந்த மத தலைவர்கள் கூட புகைப்படம் எடுத்து அதை சமூக வலைத்தளங்கள்ல பரப்புவதும் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த திமுக ஒருபோதும் இந்துக்களோட பண்டிகைக்கு இவங்க வாழ்த்து சொன்னதே கிடையாது. திமுக ஒரு மதசார்பற்ற கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க வந்து இந்து மதத்தை மட்டுமே எதிர்க்கிறத புரிஞ்சு கொண்ட இந்துக்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் தற்போது திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. திமுகவில் இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்களில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் திமுகவோட இந்த உண்மை முகத்தை புரிஞ்சு கொண்டு அவங்க வந்து திமுகவுல இருந்து வெளியேறி இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் நிறைய பேர் மத்தியில் இருக்கிற பாஜகவோட ஆட்சியை எடுத்தெறிந்தே ஆக வேண்டும் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா திமுகவோட இந்த இந்து மத சார்பற்ற இந்த ஒரு கட்சியை பார்த்து அவங்க ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்காங்க. இதனால அவங்க வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு நிலையிலேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்போது திமுக கூட கூட்டணி கட்சிகளே இருக்கிற கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த கூட்டணி கட்சிகள் ஒரு துண்டு பிரச்சுரத்தை அச்சடித்து அதுல வந்து இந்து மதத்தை மட்டுமே ஆதரிக்கும் பிஜேபியை இந்தியாவை விட்டு விரட்ட வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து அந்த துண்டு பிரச்சுரத்தை மக்களிடையே பரவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற இந்து மக்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு அப்படின்னே சொல்லலாம். இதனால பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட கோபம் அனைத்துமே தற்போது திமுகவுக்கு எதிராக வந்து திரும்பி இருக்கு. அதனால தற்போது தமிழகத்துல இருக்கிற தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட இந்துக்கள் வந்து திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க போறதா ஒரு உளவுத்துறை தகவலும் திமுக தலைமைக்கு சேர்ந்திருக்கு. இதனால பாத்தீங்க அப்படின்னா தற்போது அதிகமான பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிற மு க Stalin இந்துக்களுக்கு ஒருபோதுமே திமுக எதிரி கிடையாது அப்படின்னு ரொம்பவே மனமுருகி பேசியிருக்காரு. இவரோட இந்த பேச்சை கேட்ட நிறைய அரசியல் வல்லுநர்கள் தமிழ்நாட்டுல இந்துக்களை பகைச்சு கொண்டால் இதுதான் நிலைமை அப்படின்னு மு க Stalin ஐ எச்சரிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த இந்துக்களோட எதிர்ப்பு திமுகவை இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு புறக்கணிக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.